இன்றைய மன்னா சங்கீதம் 29:11 வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலேயே ஒரு சிறந்த ஆசீர்வாதம் என்னவென்றால் அவருடைய சமாதானம், அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷம், அவருடைய பலன். இப்படி அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கு. அதில் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு அவருடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்கு அவருடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். அநேக நேரங்களிலே சமாதானம் இல்லாமல் தூங்க முடியாமல் தவிக்கிறோம். சமாதானம் இல்லாததினால் இங்கும் அங்கும் அலையிற மாதிரி ஆகிறது. ஆனால் கர்த்தர் சமாதானம் கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன். ஒரு சிலர் எனக்கு இடத்துல சொல்லும்போது சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் ஊடாய் அவங்க கடந்து வரும்போது அவங்க எனக்கு சொல்கிற ஒரு காரியம், கர்த்தர் அவருடைய சமாதானத்தை தந்து நடத்துகிறார். அந்த சமாதானம் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளையும் நம்ம மேற்கொள்ள முடியாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தேவ சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். அது உலகத்தால் கொடுக்க முடியாத சமாதானம், மனுஷர்களால் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம், பணத்தால் வராத ஒரு சமாதானம் கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்களுக்கு அவருடைய சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு வாக்கு பண்ணுகிறக்காக நன்றி. உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு அருள் செய்கிறக்காக நன்றி. அன்றே உம்முடைய சமாதானத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிறக்காக நன்றி. யாரெல்லாம் இன்னைக்கு பயத்தோட கலக்கத்தோடு சமாதானம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே சமாதானம் உண்டாவதாக. உம்முடைய தெய்வீக சமாதானம் ஒரு நதியை போல அவங்க இருதயத்தை நிரப்பட்டு ஆண்டவரே, அன்றே தூக்கம் இல்லாம கஷ்டப்படக்கூடாது. தூங்க வேண்டிய நேரத்துல சரியாய் அவங்க தூங்கி எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. ஒரு ஆரோக்கியத்தை அவங்களுக்கு கட்டளையிடுவீராக, சௌக்கியத்தை கட்டளையிடுவீராக, சுகத்தை கட்டளையிடுவீராக. அன்றே உம்முடைய சமாதானத்தை தருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.